அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கொத்தவரங்காய் எங்கள் ஊரில் சீன அவரைக்கான்னு சொல்லுவாங்க. கொத்தவரங்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொத்தவரங்காய் இந்த மாதிரி பிஞ்சு கொத்தவரங்காயாக இருக்கணும். முத்திரம் கொத்தவரங்காய் நல்லா இருக்காது. பிஞ்சு கொத்தவரங்காயாக எடுத்துக்கோங்க. கொத்தவரங்காயை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறணும். கட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கிற போகிறோம். அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தவரங்காய் புளிக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய், புளி, குழம்பு மசாலாத்தூள், வேக வச்ச கொத்தவரங்காய். குழம்பு மசாலாத்தூள் இல்லாதவங்க மல்லிப்பொடி, மிளகாப்பொடி போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வறுத்து அரைச்சி கூட செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் வெங்காயம் போட்டுக்கலாம், வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு போட்டுட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா நம்ம வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு, ரெண்டு டேபிள் ஸ்பூன், மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி தக்காளி வெங்காயத்தோடு குழம்பு மிளகாத்தூளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி, வெங்காயம், புளித்தண்ணி, மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காவும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். புளியோட பச்சை வாசனைலாம் போய் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த கொத்தவரங்காயை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் நல்லா ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காவை அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ இதை குழம்புல ஊற்றிக்கலாம். கொத்தவரங்காய் நல்லா கொதித்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் குழம்பு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. கொத்தவரங்காய் புளிக்குழம்பு ரெடி. இப்போ நம்ம இதில் தாளித்து ஊற்றிக்கலாம்.
தாளிக்கிறதுக்கு தாளிக்கிற பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளித்து நம்ம குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்புல ஊற்றியாச்சு. கொத்தவரங்காய் புளிக்குழம்பு ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொத்தவரங்காய் புளிக்குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொத்தவரங்காய் புளிக்குழம்பு ரெடி. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.